ஒரு சிறிய கிராமத்தில் மாயமான சக்திகள் நிறைந்த ஒரு அதிசய கிணறு இருந்தது. அந்த கிணற்றின் தண்ணீர் நோய்வாய்ப்பட்டவர்களை குணப்படுத்தியது, மனக்கவலை இருப்பவர்களுக்கு அமைதியை கொடுத்தது, வறண்ட நிலத்தை பசுமையாக்கியது. ஆனால் அந்த கிணற்றை பற்றி யாருக்கும் சரியாக தெரியாது. அது ஒரு பழைய ஆலமரத்தடியில் மறைந்திருந்தது.
அந்த கிராமத்தில் சுந்தர் என்ற ஒரு ஏழை விவசாயி வாழ்ந்தார். அவருக்கு ஒரு குடிசையும் ஒரு சிறிய நிலமும் தான் இருந்தது. தினமும் காலையில் எழுந்ததும் வயலுக்கு போய் உழைத்தார். ஆனாலும் தண்ணீர் இல்லாமல் அவரது நிலம் வறண்டே கிடந்தது. ஒரு மாலை சுந்தர் சோர்வாக வீட்டிற்கு வந்தார். அவர் மனைவி அவரை பார்த்து, சுந்தர், நீங்கள் தினமும் இவ்வளவு உழைக்கிறீங்க, ஆனா நமக்கு இன்னும் சாப்பிட போதவில்லை. பிள்ளைகள் எல்லாம் பசியோடு இருக்கிறாங்க. என்ன செய்ய போகிறோம் சுந்தர்? என்னால எதுவும் செய்ய முடியல. தண்ணீர் இல்லாம என் உழைப்பெல்லாம் வீணா போகுது. நான் முயற்சி செய்கிறேன், ஆனா நிலம் உலர்ந்துதான் இருக்குது. மனைவி அவர் தோளில் கை வைத்து ஆறுதல் கூறினார். நீங்க மனசு கஷ்டப்படாதீங்க சுந்தர், உங்க உழைப்புக்கு ஒரு நாள் பலன் கிடைக்கும். நம்பிக்கை விடாதீங்க. அடுத்த நாள் சுந்தர் வயலில் வேலை பார்க்க சென்றார். திடீரென்று ஒரு குருவி அவர் தோளில் வந்து அமர்ந்தது. அதிசயமாக அந்த குருவி மனித குரலில் பேசியது. சுந்தர், உன் உழைப்பையும் உன் நல்ல மனசையும் நான் பார்த்திருக்கிறேன். உனக்கு ஒரு உதவி செய்யணும். இந்த ஆலமரத்தடியில் ஒரு அதிசய கிணறு இருக்குது. அந்த தண்ணீர் உனக்கு எல்லா பிரச்சனையும் தீர்க்கும். சுந்தர் உடனே வீட்டுக்கு சென்றார். கேளு, நீ நம்ப மாட்ட, ஒரு குருவி என்னோட பேசுச்சு. என்ன சொல்றீங்க சுந்தர், குருவியா பேசுச்சா? ஆமா, அது சொன்னது ஆலமரத்தடியில ஒரு கிணறு இருக்காம், அதுவும் அதிசய கிணறு, அது நமக்கு வாழ்வு தரும்னு சொல்லுச்சு. இது உண்மையா? என்னாச்சு உங்களுக்கு? நம் வாழ்க்கையில ஏமாற்றம் மட்டும்தான் இருக்கு. இது கூட ஒரு பொய்யா இருக்குமோ? இல்ல இல்ல, என் மனசு சொல்லுது இது உண்மைன்னு. நம்ம பிள்ளைக்காக நம்ம இந்த வாய்ப்பு முயற்சி செய்யலாம். சரிங்க சுந்தர், நானும் அப்ப நாளைக்கு உங்களோட வரேன். இருவரும் ஆலமரத்துக்கு அடியில் போனார்கள். செடிகள் சூழ்ந்த இடத்தில் பழைய கிணறு மறைந்து கிடந்தது. சுந்தர் அதிலிருந்து தண்ணீரை எடுத்து தனது நிலத்தில் ஊற்றினார். அடுத்த நாள் காலையில் அவர்கள் பார்த்த காட்சி நம்ப முடியாத அளவுக்கு இருந்தது. வறண்ட நிலம் பச்சை பசேல் என்று மாறியது. சுந்தர், பாருங்களேன், நம்ம நிலம் பச்சை பசேல் மாறி இருக்கு. ஆமா, இது ஒரு அதிசயம்தான். இனிமே நம்ம வாழ்க்கை மாற போகுது. அந்த நாள் முதல் சுந்தர் தினமும் கிணற்றில் தண்ணீரை எடுத்து வயலுக்கு பாய்ச்சினார். சிறிது காலத்திலேயே அவரது நிலம் பயிர்கள் எல்லாம் செழிப்பாக வளர்ந்தது. மாலை வேளையில் குழந்தைகள் வயலோரம் சிரித்து விளையாடி கொண்டிருந்தார். மனைவி அதனை பார்த்து, நினைவிருக்கா சுந்தர், நம் பிள்ளை பசியோடு அழுத இரவுகள் போய் இப்போ பாருங்க சிரிச்சுக்கிட்டே சாப்பிடுறாங்க. ஆமா, ஆனா இந்த கிணறு நமக்கு மட்டும் இல்ல, எல்லா கிராமத்துக்கும் பயன் தரணும்.
சுந்தர் மறுநாள் எல்லா கிராம மக்களையும் கூப்பிட்டு அந்த கிணற்றை பற்றி சொன்னார். ஆரம்பத்தில் யாரும் நம்பவில்லை. ஆனால் சுந்தரின் நிலத்தை பார்த்து அவர்களும் அந்த கிணற்றிலிருந்து தண்ணீரை எடுத்து தனது நிலத்தில் ஊற்றினார்கள். சில நாட்களில் அந்த கிராமமே முழுக்க பச்சை பசேல் என்று மாறியது. ஒரு மாலையில் சுந்தரும் அவரது மனைவியும் வயலோர ஓரத்தில் அமர்ந்து பிள்ளைகள் விளையாடுவதை பார்த்தார்கள். சுந்தர், இன்று நம் கிராமமே செழிப்பாகவும் எல்லாரும் சந்தோஷமாகவும் வாழ்றாங்க. அதுக்கு காரணம் நீங்க தான் சுந்தர். இல்லம்மா, நான் எனக்கு துணை. நீ நம்பிக்கை கொடுக்கலைன்னா நான் இதை பாதியிலே கைவிட்டிருப்பேன். அவர்கள் இருவரும் பிள்ளைகளை பார்த்து மனம் திறந்து மகிழ்ச்சியோடு சிரித்தார்கள். அந்த கிணறு கிராமத்திற்கு ஒரு பொக்கிஷமாக ஆனது.